வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். ஷோபனா தினேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நீங்கள் தம்ப்நெயில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. பொங்கல் அப்படின்றது என்னைக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம் எது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடவே பொங்கல் அன்று காலையில் எழுந்து நான் சொல்லக்கூடிய சில பொருட்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படுங்க. பொங்கல் திருநாள் அப்படின்றது நம்மளுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான நாள். வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த நாளில் நம்ம சில பொருட்கள் மீது கண் விழித்தோம் அப்படின்னா அன்றைய வருடம் முழுவதுமே நம்மளுக்கு ஒரு நல்ல பணவரவை கொடுக்கக்கூடிய, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வருடமாக அமையும். அப்படிப்பட்ட பொருட்கள் என்ன அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதெல்லாம் என்ன பொருட்கள் அப்படின்றத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோவில் போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆன் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பண்டிகை தென்னிந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய தமிழர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகைங்க. இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள்லையும் பல்வேறு பெயர்களில் இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறாங்க. வட இந்தியாவில் இது அறுவடை திருநாள் அப்படின்ற பெயர்லையும் சங்கராந்தி அப்படின்ற பெயர்லையும் கொண்டாடப்படுது. தை மாத பிறப்பு அப்படின்றது அவரவரோட கலாச்சாரத்துக்கு ஏற்றபடி கொண்டாடப்படக்கூடிய ஒரு பாரம்பரிய திருநாளாக கொண்டாடப்படுதுங்க. போகி துவங்கி காணும் பொங்கல் வரைக்கும் நான்கு நாட்கள் கொண்டாட்டமாக பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுதுங்க. புதிய பானையில புதிய அரிசியில பொங்கி வரக்கூடிய பொங்கலை போல நம்மளுடைய வாழ்க்கையில ஆனந்தமும் செல்வ வளமும் நிறைந்து பொங்கி வர வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடையே இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுது. இதனால ஆண்டு முழுவதும் வாழ்வு செழிக்கும் அப்படின்ற நம்பிக்கையும் நம்மளுக்கு இருந்து வருது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போகி பண்டிகை வருது. ஜனவரி பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை தைப்பொங்கலும், ஜனவரி பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாட்டுப் பொங்கலும், ஜனவரி பதினாறாம் தேதி காணும் பொங்கலும் கொண்டாடப்பட இருக்குங்க. பொங்கல் வைக்கும்போது நல்ல நேரம் பார்த்து வைப்பது அப்படின்றது நம்மளோட வழக்கமாக இருந்து வருது. ஒருவேளை அந்த நேரத்தில் பொங்கல் வைக்க முடியாதவங்க ராவு காலம், யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்துட்டு மற்ற எந்த நேரத்துலனாலும் பொங்கல் வைக்கலாம். ஆனால் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை திங்கட்கிழமை வருது. அதோட அன்றைய தினம் கரிநாளும் கூட. அன்றைய தினம் காலையில ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கு. அதே மாதிரி பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குங்க. இதனால இந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துக்கிறது அப்படின்றது நல்லது. பொங்கல் வைக்க நல்ல நேரமா பார்க்கப்படுவது அப்படின்றது காலையில ஆறரை மணி முதல் ஆறு முப்பது முதல் ஏழரை மணி வரைக்கும், ஏழு முப்பது வரைக்கும் நல்ல நேரமாக இருக்குது. அதே மாதிரி காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரைக்கும் நல்ல நேரமாக இருக்குது. இதில் நீங்கள் பொங்கல் வைக்கலாம். அதே மாதிரி மாட்டு பொங்கல் அன்று நல்ல நேரம் எப்போ அப்படின்னா காலை பதினோரு மணி முதல் பகல் ஒரு மணி வரைக்கும் மாட்டு பொங்கலுக்கு நல்ல நேரமாக இருக்குது. இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் தோதுவாக இருக்கோ அந்த நேரத்தில் பொங்கல் வைக்கலாம். அப்படி இல்லை இந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. யமகண்ட ராகுகாலத்தை தவிர்த்துட்டு மற்ற நேரங்களில் எப்போனாலும் நீங்கள் பொங்கல் வைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. நல்ல நேரத்தில் வைத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலான நாளாக அமையும். அதனால் நல்ல நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம பணவரவு அதிகரிக்கிறதுக்கு பொங்கல் அன்று காலையில் எழுந்ததோட நம்ம என்ன பொருட்கள் பார்க்கணும், எந்த பொருட்களில் கண் விழிக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே அனைவருக்கும் பண தேவைகள் அதிகரித்து கொண்டு தான் இருக்குது. அத்தகைய பண தேவைக்காக தினமும் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதுலேயும் விழா காலம் அப்படின்னாலே சொல்லவே வேணாம், அந்த அளவிற்கு பண தேவை அதிகமாக இருக்கும். இதற்கெல்லாம் கவலையே படாதீங்க. பணவரவை அதிகரிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் பண அதிர்ஷ்டம் பெருகிறதுக்கு பொங்கல் அன்றைக்கு காலையில் எழுந்தோடனே நம்ம ஒரு சில பொருட்களை பார்க்கணும். அந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் பார்க்கறதுனால நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே பணவரவு கிடைக்குங்க. தீராத கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க மற்றும் பணவரவு அதிகரிக்கவே இல்லையே அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு இந்த ஒரு நாள் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே நல்ல பரிகாரமாகவும் இருக்கும் இந்த பரிகாரம். இது பரிகாரம் அப்படின்றதோட அன்றைய தினம் நீங்கள் இதில் கண் விழித்தீங்கன்னா போதும். நீங்கள் போகி அன்னைக்கு இரவு ஒரு ஏழு கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஏழு கிண்ணம் ஒரு சின்ன சின்ன கிண்ணமாக எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய பொருட்களெல்லாம் அந்த சின்ன சின்ன கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பும் அன்றைய நாளில் கண் விழிக்கிறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி கல்லுப்பு எடுத்துக்கோங்க. மாதுளம் பழம், மூன்றாவது மாதுளை பழம், நான்காவது பச்சரிசி, ஐந்தாவது கோதுமை. அதே மாதிரி இனிப்பு வகைகள் ஏதாவது உங்ககிட்ட ஸ்வீட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் ஓகே தான். இல்லை ஏதாவது ஒரு இனிப்பு வகை வெல்லம் இருந்தால் கூட அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒன்பது சில்லறை காசுகள் இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. தனித்தனியாக அந்தந்த கிண்ணத்தில் ஏழு கிண்ணத்துலேயும் போட்டுக்கோங்க. நான் சொல்லியிருந்த இந்த எல்லா பொருட்களுமே மகாலட்சுமி மற்றும் குபேரருக்கு உகந்த பொருளுங்க. அதனால் இந்த அனைத்து பொருட்களையும் எடுத்து அதை நான் சொல்லியிருந்த மாதிரி கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. அந்த ஏழு கிண்ணத்துலேயும் போட்டுக்கோங்க. நான் ஒரு பெரிய தட்டு எடுக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த தட்டு, அந்த தாம்பாள தட்டு மீது இந்த கிண்ணங்களை அப்படியே அடுக்கி வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸு கண்ணாடி வேணும். அது வட்ட வடிவில் இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அந்த கண்ணாடியை ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கண்ணாடியை இந்த தட்டில் நம்ம ஏழு பொருட்கள் வச்சுருக்கோம்ல, அதுக்கு நடுவில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை நிற பூக்கள் அப்படின்றத வாங்கி வைக்கணும். அந்த கிண்ணத்துலேயே வெள்ளை நிற பூக்கள் அப்படின்றத வாங்கி அந்த தட்டுலேயே அந்த தாம்பாள தட்டில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் வெள்ளை நிற பூக்கள், அப்படி இல்லைன்னா தாமரை பூ, இது ரெண்டில் ஏதாவது ஒரு பூ கிடைச்சாலும் அதை அந்த தாம்பாள தட்டில் நடுவில் வச்சுருங்க.
நீங்கள் அந்த தாம்பாளத்தட்டை அனைத்து பொருட்களையும் தயார் செய்ததுக்கு அப்புறம் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு தங்கத்தால் ஆன நகையை அந்த பூக்கள் மீது இருக்கிற மாதிரி வச்சுருங்க. பூவை நடுவில் வச்சுருக்கோம், அந்த பூக்கு மேலே நடுவில் தங்கத்தால் ஆன ஏதாவது ஒரு நகையை வச்சுருங்க. இந்த தாம்பாளத்தட்டை உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களோட கண்ணில் தெரியும்படி நீங்கள் வீட்டில் தூங்கி எழுந்த உடனே பார்க்குற மாதிரி வச்சுருங்க. பொங்கல் அன்னைக்கு காலையில் எழுந்த உடனே வீட்டில் உள்ள அனைவரும் இந்த தாம்பாளத்தட்டில் இருக்கும் பொருட்களை தனித்தனியாக பொறுமையாக இரண்டு நிமிடம் பார்த்துட்டு கடைசியாக அந்த தட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடியை கையில் எடுத்து உங்கள் முகத்தை ஒரு வாட்டி பார்த்துருங்க. இந்த மாதிரி செய்து முடித்ததோட உங்களோட அடுத்தடுத்த வழக்கமான வேலைகளை நீங்கள் பார்க்க போயிடலாம். அதாவது வீட்டில் இருக்க அனைவரும் இதே மாதிரி ஒவ்வொருத்தராக பார்க்கணுங்க. பொருட்களை பார்க்குறீங்க, அந்த தாம்பாளத்தட்டில் இருக்க பொருட்களை பார்க்குறீங்க. அதுக்கடுத்து நடுவில் இருக்கக்கூடிய கண்ணாடியை ஒரு நிமிடம் நீங்கள் உங்கள் முகத்தை பார்த்துட்டு வச்சுட்டு அடுத்து உங்கள் வேலையை பார்க்க போயிடலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரும் இந்த மாதிரி பார்க்குறது அப்படின்றத பண்ணிடுங்க. இந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட வழக்கமான வேலையை பார்க்க போயிட்டாலே போதுங்க. மூன்று மாதத்திற்குள்ள பண கஷ்டங்களும் தீராத கடன் தொல்லை இதெல்லாம் நீங்கி பணவரவு அதிகரிக்க தொடங்குங்க. இதை கட்டாயம் பொங்கல் அன்று நீங்கள் காலையில் எழுந்து இந்த பொருட்களெல்லாம் பார்த்துருங்க. எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இதில் ஏதாவது ஒன்று இரண்டு பொருட்கள் இல்லை அப்படின்னாலும் மற்ற பொருட்களை வைத்தாவது அதில் கண் விழிக்கிறது அப்படின்றத பண்ணிடுங்க. உங்ககிட்ட ஏதாவது ஒரு குண்டுமணி இருந்தாலும் அதை எடுத்து அதில் வைத்து நீங்கள் கண் விழிக்கிறது அப்படின்றத பண்ணிடுங்க. பொங்கல் அன்று நான் சொல்லியிருந்த பொருட்களில் எந்த பொருட்கள் மீதெல்லாம் நீங்கள் கண் விழித்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.